கிடுகிடுவென உயரும் தங்கத்தின் விலை, சாமானியர்கள் இப்பொழுது முதலீடு செய்வது சரியா? மற்ற உலோகங்களைப் போலல்லாமல் தங்கம் மட்டும் ஒவ்வொரு சராசரி மனிதனின் வாழ்விலும் அன்றாடம் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. தங்கம் என்பது தனி மனிதனின் சேமிப்பு, முதலீடு, சமூக பொருளாதார நிலை, அந்தஸ்து என பல்வேறு தரங்களின் தனி மனிதனின் வாழ்வில் முக்கியத்துவம் பெறுகிறது. இப்படிப்பட்ட சூழலில் கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலை ஸ்திரத்தன்மையை இழந்து கிடுகிடுவென உயர்வதும் திடீரென வீழ்வதுமாக இருந்து வருகிறது. இதே நிலை தொடர்ந்து இருக்குமா? இந்த காலகட்டத்தில் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா என்பதை பற்றி பொருளாதார நிபுணர்கள் சொல்வது என்ன? வாங்க பார்க்கலாம். தங்கம் என்பது காப்பர், ஸ்டீல் போன்ற மற்ற மெட்டல்களைப் போலல்லாமல் டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து அல்லாமல் வேறு சில காரணிகளும் விலை நிர்ணயத்தில் பங்கு பெறுகிறது. அதாவது காப்பர் போன்ற மெட்டல்களின் விலை அதன் தேவை பொறுத்தே நிர்ணயம் செய்யப்படுகிறது. தேவைகள் கூடுதலாக இருக்கும்போது அந்த பொருட்களின் சந்தை கையிருப்பு தேவைக்கேற்ற அளவு இல்லாமல் இருக்கும். அதன் காரணமாக பயனாளிகளுக்கு குறிப்பிட்ட அளவு கிடைக்காமல் போகும்போது சந்தையில் விலை உயரத் தொடங்கிவிடும். தங்கத்தை பொறுத்தவரை நகைகளின் பயன்பாடு, உபயோகம் ஆகியவற்றை தாண்டி முக்கியமாக முதலீட்டு பொருளாக பார்க்கப்படுவதால் இதனுடைய விலையில் ஏற்ற இறக்கம் என்பது சர்வதேச சந்தை நிலவரம், பொருளாதார நெருக்கடி, அரசியல் காரணிகள், பங்குச்சந்தை, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டாக்ஸ் இன்னும் பல அம்சங்கள் விலை நிர்ணயத்தில் பங்கு பெறுகின்றன. திடீர் ஏற்றத்துக்கு காரணம்தான் என்ன? உக்ரைன் ரஷ்யா போர், ஈரான் இஸ்ரேல் போர் போன்ற ஒருவேளை மூன்றாம் உலகப் போர் வந்துவிடுமோ என்னும் அச்சத்தில் உலக நாடுகளில் உள்ள சென்ட்ரல் பேங்க், ஃபெடரல் பேங்க் மற்றும் பெரும் பண முதலைகள் தங்கத்தை வாங்கி கையிருப்பு வைக்கின்றன என கூறுகின்றனர் பொருளாதார வல்லுநர்கள். ஆம், தங்கம் என்பது சாமானிய மக்கள் மட்டுமல்ல, அரசாங்கம், பெரிய முதலீட்டாளர்கள் என எல்லோராலும் முக்கிய முதலீடாக கருதப்படுகிறது. ஸ்டாக் மார்க்கெட்டுகளில் செய்யப்படும் முதலீடுகள் சில சமயம் இழப்பு அல்லது நம்பகத்தன்மை போன்ற காரணங்களால் கடும் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் தங்கத்தில் முதலீடு செய்வதை அதிக கவனம் செலுத்துகின்றனர் பெரிய முதலாளிகள். இதனால் ஸ்டாக் மார்க்கெட்டுகளில் ஏதேனும் சரிவு ஏற்பட்டால் தங்கத்தில் முதலீடு செய்வார்கள் இவர்கள். ஆக தங்கத்தின் விலையானது சாமானியர்கள் பயன்படுத்தும் பொருள் என்பதையும் தாண்டி பெரும் முதலீட்டாளர்கள் மற்றும் அரசாங்கமே வாங்கும் ஒரு முக்கிய பொருளாக உள்ளதால் இதனுடைய விலையில் நாம் ஏற்றத்தை பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது புள்ளி விவரப்படி இந்திய ரூபாய் மதிப்பில் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாயாக இருந்தது. பின்பு ஒரு வருடத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இது நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயாக ஏறியது. இதற்கு கொரோனா போன்ற காரணங்கள் சொல்லப்படுகின்றன. தற்போதுள்ள நிலவரப்படி கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் பதினைந்து சதவீதம் விலை உயர்ந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது.
உலக நாடுகள் தங்கத்தை அவுன்ஸ், அதாவது ஒரு அவுன்ஸ் என்பது முப்பத்தி ஒரு புள்ளி ஒரு கிராம் என்று நிர்ணயிக்கின்றன. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை எட்நூத்தி தொண்ணூறு டாலர் மதிப்பில் இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளில் இருநூத்தி எழுபது டாலர்களாக குறைந்தது. ஆக இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்கத்தில் முதலீடு செய்தவர்கள் எழுபது சதவீதம் நஷ்டப்பட்டனர் என்கிறார்கள். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டாலர்களும், இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இரண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பது டாலர்கள் வரை உயர்ந்துள்ளது. இதன்படி வளர்ச்சி விகிதங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆக தங்கத்தை பொறுத்தவரையில் மக்கள் பயப்படும்படி நாளுக்கு நாள் ஏறும் விலை கொண்டு அச்சப்பட தேவையில்லை எனவும், உலக பொருளாதாரம் ஒரு சீர்நிலைக்கு வந்துவிட்டால் அரசாங்கம் தங்களுடைய இம்போர்ட் டியூட்டி போன்றவைகளில் மாற்றங்கள் செய்யும், அதன் விளைவு தங்கத்தின் விலையில் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். தற்போதுள்ள சூழலில் திருமணம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்காக தங்கம் வாங்கும் கட்டாயம் இருந்தால் மட்டும் மக்கள் தங்கத்தை வாங்கலாம் எனவும், வருங்கால முதலீட்டுக்காக தங்கத்தை வாங்க நினைப்பது ஏற்புடையதல்ல எனவும் கூறுகின்றனர் பொருளாதார நிபுணர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.